சந்தியாப்பரை போற்றி, சந்தியாப்பருக்கே புகழ், சந்தியாப்பர் வாழ்க. நான் வந்து சந்தியாப்பர் கோயிலுக்கு போயிட்டு வந்ததுலேருந்து எனக்கு வந்து எண்ணெய் பொழிவு ஏற்பட்டுட்டு இருக்கு. இதோட 51வது நாளாக இந்த எண்ணெய் பொழிவு ஏற்பட்டுட்டு இருக்கு. இங்கே மக்களும் வந்து இந்த எண்ணெயை எடுத்துகிட்டு போயிட்டு என்ன உடல்நிலை சரியில்லாமல் இருந்தாலும் அந்த இடத்துல தேய்ச்சாக்கா அவங்களுக்கு குணமாகுதுன்னு நிறைய பேர் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே திண்டுக்கல் மறவபட்டி போயிட்டு வரோம், நாங்கள் போய் அங்கே சாட்சி சொல்கிறோம்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இந்த ஃபோட்டோலேருந்து ஒளி வந்து என்னோட வயிற்றுல அடித்து நான் வாய் வழியாக சொல்கிற அளவுக்கு எனக்கு அந்த சக்தி கிடச்சிச்சு. எனக்கு மட்டும் கிடையாது, எனக்கு பக்கத்தில் இருந்து எனக்கு நிறைய பேர் ப்ரேயர் பண்ணிகிட்டு இருக்கும்போது எனக்கு பக்கத்தில் உள்ளவங்களுக்கு அந்த ஒளி கிடச்சிச்சு. எங்கள் 2 பேருக்கும் அந்த ஒளி கிடச்சி நான் கத்துனப்ப அவங்களும் சொல்லி அந்த ஒளி கிடைக்குது, ஒளி வருது பாருங்க பாருங்கன்னு அவங்களும் கத்துனாங்க. அதுக்கப்புறமா தொடர்ந்து இந்த சந்தியாப்பரோட சக்கரம் வந்து சுற்றி வர்றதை ஒரு 4-5 பேர் நாங்கள் ஜெபமாலை சொல்லிகிட்டு இருக்கும்போது அவங்களும் பார்த்துருக்குறாங்க. அதுக்கப்புறமா என்னன்னா, இந்த வாய் அசைகிற மாரி நிறைய பேர் பார்த்ததா சொல்லி அவங்க வீடியோ எடுத்தாங்க. நான் வீடியோவில் வந்து உழுவலை. இதேமாரி நாங்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அற்புதத்தை பார்க்குறோம். அது மட்டும் இல்லை, இந்த விளக்கு மெழுகுவர்த்தி எரியும் போதும் பிரகாசமான ஒளி வருது. அதில் ஒளி மட்டும் இல்லை, அது பரிசுத்தாவியோட ஒளி அப்படின்னு புறா வடிவில் நல்லாவே தெரியுது. நாங்கள் எல்லாருமே பார்த்துருக்கோம் அதை. அதை வந்து நீங்களும் வந்து சந்தியாப்பர் கோயிலுக்கு போங்க. நீங்களும் என்ன மாதிரி இதுமாரி புதுமைகளை நிறைய பார்க்கணுன்னா சந்தியாப்பர் கோயிலுக்கு போயிட்டு நம்பிக்கையோடு ஜெபம் பண்ணுங்க, உங்களுக்கும் நடக்கும். அங்கேருந்து வாங்கிட்டு வந்த தீர்த்தம் அதில் வந்து நான் தண்ணி கலந்து தான் கொடுக்குறேன் எல்லாருக்குமே. ஏன்னா ஒரு பாட்டில் தான் நான் வாங்கிட்டு வந்தது. அதனால அதில் வந்து கொஞ்சம் தண்ணி வச்சு இதில் கொஞ்சம் ஊற்றி கொடுக்குறேன். அப்படி தான் என் குழந்தைக்குமே கொடுத்துட்டு இருக்கேன்.
அப்பப்போ வீட்டில் நறுமண வாசனை வந்துட்டு இருக்கு சொன்னியா?
அதை சொல்லுவாங்க.
நேற்று வரைக்கும்
எங்கள் வீட்டில் வந்து நிறைய பேர் ஜெபமாலை சொல்லிக்கிட்டு இருந்தோம். சொல்லிகிட்டு இருக்கும்போது கொஞ்ச நேரத்தில் எங்களுக்கு வந்து அந்த நறுமண வாசனை கிடைச்சதுன்னு ஒரு 3 பேர் சொன்னாங்க. அதுக்கு முன்னாடியே எனக்கு வந்து அந்த நறுமண வாசனை கிடைச்சிச்சு. அப்படின்னா ஒரு 3 வாட்டி எங்களுக்கு அந்த நறுமண வாசனை அப்பப்போ வந்துட்டு இருந்துச்சு. ஃபர்ஸ்ட்ல கொஞ்சமாக லைட்டாக தெரிஞ்சிச்சு, அதுக்கப்புறமா அதிகமாக எங்களுக்கு அந்த வாசனை கிடைக்க ஆரம்பிச்சிச்சு. நிறைய பேர் சொன்னாங்க, இங்கே வந்ததுமே அந்த கோயிலில் இருக்கிற வாசனை இங்கே நாங்கள் உணர்ந்தோம் அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க. அங்கே போயிட்டு வந்தவங்களுக்கு இந்த வாசனையோட இது தெரியும், அதனால அவங்களும் சொன்னாங்க இது மாதிரி.
உருவத்துக்கு இவ்வளோ தூரத்துக்கு வந்துச்சுன்னு காட்டணும்.
போன வாரத்துக்கு மொதல் வாரம் வெள்ளிக்கிழமை அந்த நறுமண வாசனை வந்தது. அப்போ நாங்கள் வந்து எங்களுக்கு தெரியல அந்த எண்ணெய் வடிஞ்சது. மறுநாள் பார்க்குறோம் அந்த எண்ணெய் கண்ணுலேருந்து வடிஞ்சு இது வரைக்கும் வந்திருந்ததை நாங்கள் எல்லாருமே, நான் பார்க்கல, ஜெபமாலைக்கு வந்திருந்தவங்க எல்லாருமே பார்த்துட்டு சொன்னாங்க. அதுக்கப்புறமா தான் நான் கவனித்து பார்க்குறேன் இது வரைக்கும் வந்துருந்துச்சு. அதுக்கப்புறமா வியாழக்கிழமை என்னன்னாக்கா இந்த கால்லேருந்து இதுலேருந்து இது வரைக்கும் எண்ணெய் வடிஞ்சிருந்ததை நான் பார்க்கல, இங்கே ஜெபமாலைக்கு வந்தவங்க தான் சொன்னாங்க, இதுமாரி வடிஞ்சிருக்குக்கா நீங்கள் பார்க்கலையா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா தான் நாங்கள் எல்லாருமே பார்த்தோம். சந்தியாகப்பருக்கு நன்றி, சந்தியாகப்பர் புகழ் வாழ்க.
சந்நிதி வந்தோம் எங்கள் புனித சந்தியாகப்பரே, வந்தனம் தந்தோம் எங்கள் புனித சந்தியாகப்பரே.